உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா.
துஷ்டனை கண்டால் தூர விலகு. இது வழக்கமான பழமொழி தான். அதாவது இது எங்கேயும் வெளியெல்லாம் போக வேண்டியதில்லை. மகாபாரதத்தை படித்தாலே நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இதில் ஒரு நாலு கேரக்டர் வரும். சகுனி, யாருக்கேட இடைஞ்சல் பண்ணோம், நல்லா இருக்கிற இடத்த நல்லா வாழ விடக்கூடாது, சிரித்தா அவருக்கு பிடிக்காது, அதை வந்து ஒரு அழுக வைக்கணும், ஏதாவது இடைஞ்சல் பண்ண. நம்ம நிறைய பேர் இந்த வேலை பண்ணால் கூட, சகுனி வேலை பண்ணால் கூட வந்து கூட இருக்கிறது ஒரு வழியில் வச்சு தான் துளையணும். அப்படி அடுத்தாப்புல என்னாச்சுன்னா, அவர் யாரு கூட நெருக்கமாக இருக்கிறார்? துரியோதனன் கூட. துரியோதனன் அவர் நம்ம எல்லாம் படிச்சதுதான். என்னன்னா, அவர் எந்த கெட்ட காரியத்தையும் செய்வதற்கு தயங்காத. ஆமா, அப்படியா பெற்றவர் சேருகிறார். ஓகே, மூணாவதா ஒரு நண்பர் வர்றார். என்ன யாருன்னாக்கா துச்சாதனன். யாரு துச்சாதனன்? துகில் ஒருவார நம்பியாரா அசோகனா அப்படி ஒரு ஆள் சேர்றாரு. இப்போ இருக்கக்கூடிய வில்லன் கூட ரகுவரெல்லாம் தாண்டி இப்போ எல்லாம் புது புது வில்லன்கள்லாம் வந்தாச்சு. ஏன் நம்ம விஜய் சேதுபதியே வந்தாச்சு. அப்படி ஒரு கேரக்டர். இந்த மூணு பேர் சேர்ந்துட்டாங்க. மூணு பேர் நம்பர் ஒன். ஒருத்தர் வந்து நல்ல எண்ணம் இல்லை, இன்னொருத்தர் நல்ல செய்கை கிடையாது, இன்னொருத்தர் வந்து இன்னொருத்தர் அந்த தீய செயல் செய்வதற்கு இந்த துகில் இருப்பதை மாதிரி இப்போ தயங்காத மனிதர். இந்த மூணு பேர் சேர்ந்தாச்சு. நாலாவது அவர் வராரு. என்னதான் உன் பே உன் நண்பனை சொல் உன்னை சொல்கிறேன்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி கர்ணன் கருணையில் மிகப்பெரிய மனிதன். அவர் எதை எடுத்தாலும் கொடுப்பாரு, கொடைக்கும் உதவிக்கும் கர்ணன் தான். இப்படி ஒரு கேரக்டர்ஸ் சேருது. இவர்கள் மூணு பேரும் செய்வது ஒரு பக்கம் இருந்தால், நாலாவது ஒரு பர்சன் சேர்றாருல, சேராத இடந்தனில் அந்த பாட்டு வரும்ல, அந்த மாதிரி சேர்ந்தாயடா கர்ணா உனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிற சிவாஜி கணேசன் அழகாக பண்ணியிருப்பார். இதான் நம்ம நண்பர்களுக்குள்ளேயே இப்போ நிறைய கூட்டுப்பாளிகள், நிறைய திருட்டு. இந்த பாருங்க, பண்மையில போய் இப்போ ஒரு அந்த காவல்துறையோட உயர் மட்டத்தில் ஒரு நண்பர் கேட்டேன், இன்னைக்கு நேற்று பிடிக்கலையா அவனை? ஒரு நாள் காலையில் ஆறு டு ஏழு ஏழு ஏழரை கூட நடக்குது, வர்றான், இங்கேருந்து வந்துட்டு ஃப்ளைட்டில் ஏறி போகிறாங்க, ஆளை பிடிக்கிறான், பிடிச்சி கொண்டு போய் அந்த துப்பாக்கியை எடுத்து காட்டுறப்போ என்கவுண்டர் பண்ணப்படுகிறார். இதெல்லாம் நேற்று காலையில் முந்தா நாள் காலையில் அந்த இன்சிடென்ட் நடந்தோன்னு இல்லை, அவருடைய ஸ்டைல் ஆஃப் ஆக்ஷன்ஸ் பார்த்துருவாங்க, வரிசையாக பார்த்துருவாங்க. என்னன்னு பார்த்துட்டு காவல்துறை முடிவு செய்து விட்டால் தப்ப முடியாது. ஆனால் அவர் முடிவு செய்ய வேண்டும். நிறைய பேர் சொல்கிறோம் எஃப்ஐஆர் கொடுக்கல, சிஎஸ்ஆர் கொடுக்கல, எல்லாம் அவர்கள் முடிவு செய்து விட்டால் எதுவுமே தப்ப முடியாது. உதாரணமாக நம்ம ஐஜி அருள் இருக்கிற ஒரு கதை சொல்லுவாங்க. அவர் வந்து ச பஸ்ஸில் வந்து நடந்து பஸ்ஸில் வந்தாராம். இன்ஸ்பெக்ஷனை வந்துட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போய் பார்த்துட்டு அவர் எப்போதும் டீ காப்பி வந்து அங்கே வாங்கி குடிக்க குடிக்க மாட்டார். கையில் காசு எடு எடுத்துருக்கிறார் டீ வாங்கிட்டு வரதுக்கு. உடனே பார்த்து காணும், ஐயோ பஸ்ஸை காணும் சொன்னதான். அங்கே இருக்கிற கான்ஸ்டபிள் ஓடி போய் அங்கே எங்கெங்கே சுற்றிட்டு கொஞ்ச நேரத்தில் பர்ஸோட என்ன அதுன்னு கரெக்டாக பிடிச்சிட்டாரு. காவல்துறையில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு முறை நம்ம வீட்டிலேயே ஒரு முறை வந்து ஒரு மத்தியானம் ஒரு ரெண்டு மணி வாக்கில் ஒரு வந்து நம்ம வீட்டில் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரானிக் குட்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கேமராவையும் இன்னொரு கடிகாரத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. காவல்துறை ரொம்ப ஆசை இல்லை, பட் உரிய நம்ம அவர் கமிஷனராக போயிருந்தார். நம்ம டி நகரில் இருக்கக்கூடிய ஸ்டீஃப் ஆல் இருந்தார். அவர் கூப்பிட்டு சொன்னோடனே அது என்னன்னு பார்ப்பாங்க. அங்கே போய் பார்த்தா எத்தனை மணிக்குப்பா, பிள்ளைகளை கேட்குறேன், எத்தனை மணிக்குப்பா வந்துச்சு? இது வந்து மத்தியானம் பன்னெண்டு டு ஒன்று. ஆனா பெண்ணா? ஆமாம், ஒரு பெண்ணு. எத்தனை வயசு? எங்கள் அம்மா அம்மா இருக்கும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு. ஓகே, சரி, ஓகே. அப்புறம் என்ன பொருள்? Electronic goods. அங்கே போய் பதிவேடு, சரித்திர பதிவேடு தட்டுறாங்க. ஆனா பெண்ணா பிரிச்சுட்டான், ஆம்பளை குரூப் போல. அடுத்து வந்து எத்தனை என்ன எலக்ட்ரானிக் குட்ஸ் திருடுற குரூப் பிரிச்சுட்டாங்க. அடுத்தாப்புல இன்னொரு குரூப் எடுக்கிறாங்க. அடுத்து வந்து எத்தனை மணிக்கு? பன்னெண்டு. சில பேர் வந்து நாலு டு ஆறு திருடுவாங்களாம். சில பேர் ரெண்டு நைட்டு ரெண்டு மணிலேருந்து நாலு மணிக்கு திருடுவாங்களாம். சில பேர் வந்து அந்த காலையில் அந்த மாதிரி ஒரு ரெண்டு மணி நேரம் பிளாக்ல பண்ணுவாங்களாம். சில பேர் எலக்ட்ரானிக் குட்ஸ் தான் எடுப்பாங்களாம். சில பேர் வந்து நீங்கள் என்ன தான் பணத்தை போட்டாலும் எடுக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பவுன் எடுப்பாங்களாம். பணம் பவுனு பக்கம் இருந்தாலும் பாத்திரத்தை எடுப்பாங்களாம். அது அவர்களுடைய ஸ்டைல் மேனரிசம். ஏன்னா அது விற்பதற்கும் டிரான்சாக்ஷன் பண்ணுவதற்கும் ஒரு டூ வீலர் வெளில கிடக்கிறதா எடுப்பாங்களாம். அப்படி இருக்கிற எடுத்து கரெக்டாக கொண்டு போய் பார்த்தா கரெக்டாக அந்த ஒரு பர்சன்ட் மேலே தான் வந்துச்சு. எது கரெக்டாக வந்து அந்த முப்பது வயசு ஒரு பெண்மணி அந்த கருப்பு ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. யாருன்னு பார்த்தாக்கா ஒரு மூணு பேர், மூணு பேரில் ரெண்டு பேரும் ஜெயிலில் இருந்தாங்க. ஒரு பெண்மணி மட்டும்தான் நாலு நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி வந்திருக்கேன். நேராக இந்த வீட்டில் போனால், ஏச்சே அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே எடுத்துட்டு விட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு காவல்துறை தெளிவாக இருக்கிறது. இதுதான் வாழ்க்கை மட்டுமல்ல, திருட்டு கொடுக்குறவங்களும் சரி, திருட்டு பெறுபவர்களுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு சாதாரண நிகழ்வு தான். இப்போ என்னாச்சுன்னா, அதுக்கு வந்து ஒரு நண்பர்கிட்ட கேட்டாங்க, என்ன இந்த மாதிரி வந்து இந்த வழியாக ஒரு ஆள் அடிபட்டு கிடந்தாப்புல. இன்னொரு நண்பர் போனார், கொஞ்சம் இருட்டான பகுதியில் போய் அந்த பகுதியில் வந்தவொடனே கேட்டார், அந்த தெரு அந்த ஊர் வழியாக போகிறப்ப கேட்டார், ஏப்பா என்னது உன்னை யாரும் அடிச்சு போட்டு போயிட்டாங்க என்ன வந்து எல்லாம். அவர் சொன்னார், ஏப்பா இந்த பக்கம் வராதுன்னு தெரியாத உனக்கு? ஏன்னா இந்த பக்கத்தில் வந்து திருட்டாளுங்க, வழிப்பறி, பிட்பாக்கெட்டு, ஜேப்படியாரெல்லாம் இங்கே தான் இருக்கிறான், யாரும் வரமாட்டாங்களே, நீங்கள் எப்படி வந்தீங்கன்னு.
இனிமே வரமாட்டாங்க, இனிமே திருட்டு இந்த ஜேப்படி இந்த பிற்பாக்கெட் யாரும் அடிக்க மாட்டாங்க, அடி என்ன அடிச்சுட்டு முதுகுதெல்லாம் முடிச்சு போட்டு போயிட்டாங்க அப்படின்னு. ஏன்ப்பா அப்படின்னு, அந்த ஏற்கனவே நீங்கள் பயந்தாலே நான் தாங்க நான் தாங்க எல்லாம் பண்ணியிருந்தேன், இப்போ நானே முடிச்சு விட்டா வரமாட்டான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். என்ன செய்யுது?
தோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா.